Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். ஜெயிலர் கடந்த 2023ஆம் ஆண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் வெளியான இந்த படம் என்னென்ன சாதனைகளை செஞ்சது என்று கிட்டத்தட்ட இந்த ஓராண்டு காலமாக நாம் பேசி வந்திருக்கோம். எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட 700 கோடிக்கு மேலே இந்த படம் வசூலில் குவித்தது. திரையிட்ட அத்தனை இடங்களிலும் மிகப்பெரிய பிளாக்பஸ்டர் அப்படின்னு பெயரெடுத்த படம் இந்த ஜெயிலர். ரஜினிகாந்தினுடைய திரை வாழ்க்கையில் இந்த படம் ஒரு முக்கியமான மைல்கல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வெற்றி அப்படின்னு மட்டும் இல்லை, படம் தரம் எல்லா வகையிலுமே வந்து மிகச்சிறந்த ஒரு படமாக ரசிகர்களை திருப்தி பண்ணுச்சு. இந்த படத்துக்கு பிறகு அடுத்தடுத்து ரஜினிகாந்த் நடிக்கிற படங்கள்னு பல படங்களை வந்து பட்டியல் போட்டாங்க. அதில் வந்து இப்போ வேட்டையன் நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்த படம் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ஒரு படம். இதுதான் கன்ஃபார்மான படங்கள். இது இல்லாமல் என்னென்ன படங்கள் அப்படின்னா, நெல்சன் இயக்கத்தில் இந்த ஜெயிலர் படத்தோட இரண்டாம் பாகம், அடுத்து கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ஒரு படம், மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ஒரு படம், ஒரு ஹிந்தி படம், அப்புறம் வந்து அட்லி இயக்கத்தில் ஒரு படம் அல்லது சங்கர் இயக்கத்தில் ஒரு படம் அப்படின்ட்டு எல்லோரும் பெரிய பட்டியல் போட்டிருக்காங்க. இதில் வந்து எது நிஜம் எது வதந்தி கற்பனை அப்படிங்கிறதெல்லாம் இனி வரும் காலங்களில் தான் தெரியும். அது இருக்கா. இந்த ஜெயிலர் 2 பற்றிய ஒரு முக்கியமான அப்டேட் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. என்னென்னா, இந்த படத்தை நெல்சன் இயக்குறாரு. அதனால தான் வந்து அவர் வேறு எந்த படத்திலும் கமிட் ஆகலை. முழுக்க முழுக்க ஜெயிலர் 2 அந்த படத்துக்கான வேலைகளில் வந்து அவர் இறங்கியிருக்காரு. இந்த படத்தையும் சன் பிக்சர்ஸ் தான் தயாரிக்குது அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கிற தகவல். இது குறித்து நெல்சன் கிட்டேயே வந்து கேட்டப்போ அவர் சொன்ன பதில் வந்து ஒரு சந்தேகத்தை வந்து கிளப்பியிருக்கு. இந்த படம் உண்மையில் நடக்குமா? இப்படி இந்த கதையில் வந்து ரஜினி நடிப்பாரா, அல்லது ரஜினிக்கு பதில் வேறு யாராவது நடிக்கிறாங்களா, யார் தயாரிக்கிறாங்க, இப்படி பல கேள்விகளை வந்து அது நமக்குள்ளே வந்து எழுப்புது. என்னென்னா, இந்த ஜெயிலர் 2 இந்த படத்தை நான் இயக்குவேனா, இது யார் நடிக்கிறாங்க, யார் தயாரிக்கிறாங்க, அப்படியெல்லாம் வந்து இப்போ எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். சரி, அது ஒரு இயக்குனருடைய சாமர்த்தியமான பதிலாக கூட வச்சுக்கலாம். அடுத்து அவர் சொன்னது என்னென்னா, இந்த படம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது ஒரு பக்கம், இது குறித்த அறிவிப்பை உரியவர்கள் தான் வெளியிடணும், நான் அதை பற்றி எதுவும் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ரெண்டாவது, இப்போ அவர் முதல் சொன்ன வருஷனை பார்த்தா படம் நடக்குமா நடக்காதான்ற ஒரு சந்தேகம் வருது. ஆனால் இரண்டாவது பதிலில் பார்த்தீங்கன்னா, இதை உரியவர்கள் தான் சொல்லணும். உரியவர்கள்னு யார்? படத்தோட ப்ரொடியூசர் சொல்லணும், படத்தோட ஹீரோ சொல்லணும்.
சன் பிக்சர்ஸும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இவங்க ரெண்டு பேரும் தான் இதை முறைப்படி அறிவிக்கணுமே தவிர நானாக எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு வந்து அவர் சொல்லிட்டார். இதற்கு முன்னே ஒரு 15 நாட்களுக்கு முன்னே இந்த படம் ஜெயிலரில் நடித்த, அதாவது ரஜினியின் மருமகள் பாத்திரத்தில் நடித்த அந்த பெண் வந்து சொல்லியிருந்தாங்க, ஜெயிலர் 2 படத்துக்கான வேலைகள் போயிட்டுருக்கு, ஸ்கிரிப்ட் ஒர்க்கில் இருக்கார் நெல்சன் சார், இந்த படத்தில் நான் நடிக்கிறேனா இல்லையான்றது இனிமேட்டு தான் தெரியும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுதான் வந்து பெரும்பாலான ஊடகர்கள் இந்த ஜெயிலர் 2ங்கிற படம் கண்டிப்பாக வரப்போகுதுன்னு உறுதிப்படுத்திக்க காரணமாக அமைஞ்சது அந்த பெண்ணினுடைய அந்த பேட்டி தான். 15 நாள் கழித்து இப்போ நெல்சன் வந்து இந்த மாதிரி வந்து பதில் சொல்லியிருக்காரு. அதே போல் ஜெயிலரில் அவர் ரஜினி கூட அவர் பழகிய அனுபவங்கள் இதை பற்றியெல்லாம் ரொம்ப உயர்வாக அவர் பேசியிருக்கார். அந்த அவருடைய பேட்டியிலிருந்து ஒரு குழப்பம் இருந்தால் கூட அவர் கடைசியாக கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தா இந்த ஜெயிலர் 2ங்கிறது நிச்சயமாக உருவாகிட்டு தான் இருக்குது. இதை வந்து ரஜினிகாந்தோ சன் பிக்சர்ஸோ தான் சொல்லணுமே தவிர நம்ம சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வோடு தான் வந்து நெல்சன் இந்த கேள்விக்கு வந்து பதிலை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ஜெயிலர் 2 என்பது லோகேஷ் கனகராஜ் படத்துக்கு பிறகு உருவாகிற படமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போதைய கணிப்பு. அதன் பிறகு தான் மற்ற இயக்குநர்களின் படத்தில் ரஜினி இருப்பாரா இல்லையாங்கிறதெல்லாம் வந்து தெரியும். ஏன்னா இந்த ஜெயிலர் 2 வரைக்கும் வந்து ரஜினி நடிக்கக்கூடிய பட வரிசை வந்து நிற்கிது, 172 வரைக்கும் நிற்கிது. 173, 174, 175 இந்த 3 படங்கள் வந்து நிச்சயமாக ரஜினி பண்ணுறார் அப்படிங்கிறதான் வந்து நமக்கு கிடைச்ச தகவல். ஆனால் யார் யார் இயக்குனர், யார் தயாரிப்பாளர் அப்படிங்கிறது வந்து எதுவும் இது வரைக்கும் வந்து தெரியாது, எதுவும் உறுதிப்படுத்தப்படலை. இயக்குநர்கள்கிட்ட கதை கேட்டிருப்பார் ரஜினி, அல்லது அவங்க ஒரு அவுட்லைன் சொல்லியிருப்பாங்க, அதுக்கான வேலைகளை பாருங்கள் அப்படின்னு ஒரு வேளை சொல்லியிருப்பாங்க. ஆனால் யார் இயக்குனர் என்பதையோ யார் தயாரிப்பாளர் என்பதையோ இறுதியாக ரஜினி வந்து சொன்னால் மட்டும்தான் வந்து அது நிச்சயம். அதர்வைஸ் வந்து இது எல்லாமே யூகங்களாக, வதந்திகளாக அல்லது ஒரு நாள் செய்திகளாக கடந்து போகிறது தான். இதில் வந்து அந்த ஹிந்தி படம் அந்த ப்ரொடியூசரே வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதனால் அந்த படம் 173வது படமாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து இந்த வேட்டையன் படத்தோட ஒரு அப்டேட். ஏன்னா வேட்டையன் படம் அதனுடைய இறுதி கட்டத்தை நெருங்கிடுச்சு. கிட்டத்தட்ட 80% வேலைகள் வந்து முடிஞ்சிருச்சு, அந்த படத்தோட படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு. இப்போது இந்த படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு கேரளாவில் வந்து நடக்கிறது. ஏன்னா இது படம் தொடங்கினது கேரளாவில் தான். கடந்த நவம்பர் மாதம் 4ஆம் தேதி இந்த படம் தொடங்குச்சு. இப்போ திரும்ப அதனுடைய இறுதிக்கட்ட படப்பிடிப்பையும் அதே கேரளாவில் தான் வந்து நடத்த போகிறாங்க.
இது கிளைமேக்ஸ் உள்ளிட்ட அத்தனையும் வந்து அங்கே ஷூட் பண்ண போகிறாங்க. ஏப்ரல் மாதத்துக்குள்ளே இந்த படப்பிடிப்பு முழுமையாக நிறைவு பெறும் அப்படிங்கிறது தான் தகவல். ஸோ ஏப்ரல் மாதம் வேட்டையன் படத்தினுடைய அனைத்து பணிகளும் நிறைவடைந்த பிறகு ரஜினிகாந்த் அவர்கள் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகிற தலைவர் 171 படத்துக்கு போகிறாரு. அந்த படத்தினுடைய செய்திகள் வந்து இனி ஒன்று ஒன்றா வர ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த படத்தில் யார் ரஜினி கூட நடிக்கிறவங்க, யார் அந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் யார், இதெல்லாம் வந்து இப்போ ஒன்று ஒன்றா வந்து அவங்க முடிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது முடிவான பிறகு, அதாவது வேட்டையினுடைய அந்த படப்பிடிப்பு இறுதி கட்டம், அதாவது இறுதி நாள் நெருங்க நெருங்க வந்து இந்த தலைவர் 171 படத்துடைய அப்டேட்டுகள் வந்து வர ஆரம்பிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். விரைவில் அப்படி ஒரு அப்டேட்டோட சந்திக்கிறேன்.